ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். சேரன் ஒரு வழியாக தன்னோட தம்பிங்க கிட்ட இந்த கல்யாணம் வேண்டாங்கிறத வெளிப்படையாக சொல்லி இந்த கல்யாணத்தையுமே நிறுத்தியிருக்காங்க. அதுக்கடுத்து தம்பிங்க, நாம தான் பெரிய தப்பு பண்ணிட்டோம், அண்ணனுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை, நாம தான் அதை பண்ண நினச்சிருக்கோம்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ ஒரு வழியாக எல்லாருமே மன்னிப்பு கேட்டு அண்ணன் தம்பிங்க எல்லாருமே ஒன்றா ஆகிட்டாங்க. நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க நாலு பேருமே அண்ணனை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு இந்த தடவையும் இந்த கல்யாணம் நடக்காமல் போயிடுச்சே, எல்லாமே நம்மளால தான், ஃபர்ஸ்டே விசாரித்து இது பண்ணியிருந்தா இப்போ இவ்வளோ தூரம் வந்து நின்றுக்காதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவும் பரவாயில்ல, அண்ணனுக்கு பிடிக்காததை நம்ம செஞ்சிருந்தாதான் அது இன்னுமே பெரிய தப்பாக ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து நம்ம நிலா சரி நான் அண்ணன்ட்ட போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சதுமே அந்த வீட்டில் எப்போதுமே ஓட்டு அது இதுன்னு சொல்லி பிரிஞ்சு விழுற மாதிரி இன்னைக்கு மேலே உள்ள சிமெண்ட் பிரிஞ்சு விழுந்துடுச்சு. ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இவங்க ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வச்சுருந்தா கண்டிப்பாக இவங்க தலை மேலே தான் விழுந்திருக்கும். அதை சோழன் பார்த்ததுமே ரொம்பவே பதறி போகிறாங்க. சோழன் மட்டும் இல்லை, பாண்டியன், பல்லவன், சேரன் அண்ணா, நடேசன் எல்லாருமே பதறி போகிறாங்க. ஏன்னா நிலாவுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லி ரொம்பவே பயப்படுறாங்க. ஆனால் நிலாவுக்கு நல்ல வேளை எதுவுமே ஆகலை. ஆனால் அவங்க ரொம்பவே பயந்துட்டாங்க, அது மட்டும் தெரியுது. நிலா கேட்குறாங்க, நீங்கள் மேஸ்திரி தானே, நீங்களே இந்த வீட்டை சரி பண்ணலாம்ல, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று உடஞ்சிக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி விழுந்துட்டே இருக்குது, நாளைக்கு தூங்கும்போது ஏதாவது விழுந்தா அது நமக்கு தானே பிரச்சனை, நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, இந்த வீட்டு மேலே கேஸு நடந்துகிட்ருக்கு, அதனால நாங்கள் எப்போ இது வேலையை ஆரம்பித்தாலும் அதான் கார்த்திகா அம்மா இருக்காங்கல்ல எங்கள் அத்தை, அவங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கும் இதில் பங்கு இருக்குன்னு சொல்லி ஏதாவது சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, நாங்கள் அதனாலேயே இந்த வீட்டில் எந்த வேலையுமே பார்க்கல அப்படிங்கிறாங்க. அதுக்கு நிலா, இப்படியே இருக்க முடியுமா, அதுக்குன்னு ஃபஸ்ட்டு அதுக்கு ஆப்போசிட் ஒரு வக்கீலை பார்த்து நீங்கள் கேஸை நடத்த பாருங்கள், இல்லைனா நீங்கள் இப்படியே தான் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டுட்டு போகிறாங்க. இத்தனை நாள் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நாள் கூட இது தோணவே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன், ஆமாம் நமக்கு ஏன் தோணலை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சேரனும் சரி நம்ம அடுத்து கேஸ் போடுவோங்கிற முடிவுக்கு வராங்க. மறுநாள் நம்ம சேரன் தோசை சுட்டு கொடுக்க நம்ம நிலா அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சோழன் வந்து, ஏங்க நீங்கள் என் கூட இன்னைக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்கங்க நான் ஏன் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விட்டுறதே, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரன், என்னடா எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அண்ணா ஒரு சர்ப்ரைஸ் தான், நான் கூப்பிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு வா, நீங்கள் எனக்கு அண்ணனா இல்லை இவளுக்கு அண்ணனானே தெரியலை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே கூட்டிகிட்டு போகிறாங்க.
அப்படி நிலாவுக்கு என்னதான் சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.